மனிதர்கள் யார் தெரியுமா? வாருங்கள். முதல் முதலாக நரகம் சுட்டரிக்க போகும் மனிதர்கள், நெருப்பில் விழுந்து வேதனையை அனுபவிக்க போகும் மனிதர்கள் இணை வைத்தார்களா? இல்லை. அல்லாஹுவை மறுத்தார்களா? இல்லை. அல்லாஹுவின் நினைவில்லாமல் வாழ்ந்தார்களா? இல்லை. என்ன செய்தார்கள்? அல்லாஹுடைய பாதையில் ஜிஹாது செய்தார்கள். என்ன செய்தார்கள்? அல்லாஹுடைய குர்ஆனை அழகிய முறையில் ஓதினார். அல்லாஹ்வின் மார்க்கத்தை எடுத்து வைத்தார். என்ன செய்தார்? அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் அளித்தார். என்ன சொல்லுகிறீர்கள்? இவர்களுக்கு நரகமா? அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாது செய்தவருக்கு நரகமா? அல்லாஹ்வுடைய பாதையில் செல்வத்தை கொடுத்தவருக்கு நரகமா? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எடுத்து வைத்தவருக்கு நரகமா? மூன்று பேர் நரகத்தில் முதல் முதலாக வீசப்படும் மூன்று பேர், இணை வைப்பவர்களுக்கெல்லாம் முன்பு நரகம் சுட்டரிக்கும் மூன்று பேர். அழைப்பான், என்ன செய்தாய்? உனக்கு அல்லாஹ் கொடுத்த நியமத்தை கொண்டு என்ன செய்தாய்? அவர் சொல்லுவார், யா அல்லாஹ், உன்னுடைய மார்க்கத்திற்காக போர்க்களத்தில் நின்று போராடி ஷஹீதானேன். கதப்த கதப்த, பொய் சொல்லுகிறாய். யாருக்காக ஷஹீதானாய்? யாருக்காக உயிரை கொடுத்தாய்? உன்னை நீ மரணித்ததற்கு பிறகு போர்க்களத்தில் இருந்த ஷஹீத் என்று போற்றப்பட வேண்டும் என்பதற்காகத்தானே உன்னை போற்றிவிட்டார்கள் மக்கள். நீ யாருக்காக உழைத்தாயோ அவர்களே உனக்கு கூலி. நரகத்திலே இவனை முகம் குப்புற தூக்கி எறியுங்கள். இரண்டாவது மனிதன் காரியுல் குர்ஆன் வஆலிமுன், குர்ஆனை அழகிய முறையில் ஓதிய காரி, மார்க்கத்தை தன் வாழ்வு முழுவதும் எடுத்து வைத்த ஆலிம். என்ன செய்தாய்? உன் குர்ஆனை கற்றேன், அழகிய முறையில் ஓதினேன், உன் மார்க்கத்தை உலகமெல்லாம் எடுத்துச் சென்றேன், உலகமெல்லாம் மேடைகளில் பேசினேன், உலகமெல்லாம் உன் தீனை பற்றியே பேசிக் கொண்டிருந்தேன். ஆலிம் யா அல்லாஹ் நான், காரி யா அல்லாஹ் நான். அல்லாஹ் சொல்லுவான், கதத்த, பொய் சொல்லுகிறாய். குர்ஆனை ஓதினாய் உன்னை காரி என்று கூற வேண்டும் என்பதற்காக, இல்மை கற்றாய் உன்னை அறிந்தவன் என்று போற்ற வேண்டும் என்பதற்காக. போற்றப்பட்டதன் கூலியை யார் போற்றினார்களோ அவர்களிடத்தில் சென்று வாங்கிக் கொள். உனக்கு இங்கே கூலி, முகம் குப்புற நரகத்திலே தூக்கி எறியுங்கள். மூன்றாவது மனிதன் அல்லாஹுடைய பாதையில் செல்வத்தை அளித்தவன். என்ன செய்தாய்? உன் பாதையில் செல்வத்தை கொட்டினேன் யா அல்லாஹ், கேட்பவர்களுக்கெல்லாம் வாரி வாரி வழங்கினேன் யா அல்லாஹ். அல்லாஹ் சொல்லுவான், பொய் சொல்லுகிறாய். உன்னை கொடையாளி என்று மக்கள் போற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் உன் செல்வத்தை நீ செலவு செய்தாய். என் பெயரை பயன்படுத்தி தூக்கி எறியுங்கள் இவனையும் நரக நெருப்பில்.
முஆவியா சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய பாதையில் சிறந்த பணிகளான இந்த மூன்று பணிகளை தவறாக செய்தவர்களுக்கு இந்த வேதனை என்றால் மற்ற பணிகளில் அல்லாஹ்வுடைய கட்டளையில் குறைவுபடுத்தியவர்களுக்கு என்ன வேதனை இருக்கும்? யோசித்து பாருங்கள் முஃமின்களே, யோசித்து பாருங்கள். அடுத்தபடியாக நரகம் சுட்டரிக்கும் முதல் கூட்டத்தின் மனிதர்கள் அல்லாஹுவை மறுத்த முஷ்ரிக்குகள், அல்லாஹுவை மறுத்த காபிர்கள். அல்லாஹ் கூறுகிறான், இன்னஹு my யுஷ்ரிக் பில்லாஹ் ஃபகத் ஹர்ரம அல்லாஹு அலைஹில் ஜன்னஹ் வ மஅவாஹுன் நார். யார் அல்லாஹ்விற்கு இணை வைக்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை ஹராமாக்குகிறான், நரகத்தை தங்குமிடமாக ஆக்குகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வல்லதீ நஃப்ஸு முஹம்மதின் பியதிஹி, முஹம்மதின் உயிர் யாரின் கரம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், லா யஸ்மஉ பி அஹதும் மின் ஹாதிஹில் உம்மஹ் யஹூதியுன் வலா நஸ்ரானியுன் ஸும்ம யமூது வலம் யுமின் பில்லதி உர்சில்து பிஹ் இல்லா கான மின் அஸ்ஹாபின் நார். முஹம்மதின் உயிர் யாரின் கரம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய யூதனாகவோ நஸ்ரானியாகவோ யாராக இருந்தாலும் என்னை பற்றி கேள்விப்பட்டதற்கு பிறகு என்னை நம்பிக்கை கொள்ளாமல் மரணித்தால் அவன் நரகவாதியாகத்தான் இருப்பான். அல்லாஹ் பாதுகாப்பானாக. இணை வைப்பு எல்லா அமல்களையும் அப்படியே தரைமட்டமாக அழித்துவிடும், நிரந்தரமான நரகவாதியாக அவனை மாற்றிவிடும். வாழ்நாளெல்லாம் அமல் செய்து இறுதி கட்டத்தில் அல்லாஹ்வின் இணை வைப்பை ஒரு துளி எடுத்தாலும் அவன் அமலெல்லாம் அழிக்கப்பட்டு நிரந்தரமான ஹாலிதீன ஃபீஹா அபதா, நிரந்தர நரகவாதியாக அந்த இணை வைப்பாளன் மாறி விடுவான். கேட்பதற்கு நன்றாக இருக்கிறது இணை வைப்பவர்கள் நரகவாதிகள் என்று. ஆனால் அந்த இணை வைப்பவர்களை நரகத்திலிருந்து பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை மறந்துவிட்டால் அவர்களுக்கு என்ன கூலி கிடைக்கும் நரகத்திலே? முஹம்மது ரசூலுடைய நோக்கம் என்ன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? என்ன நோக்கம்? என்ன நோக்கம்? நோக்கம் என்ன? முஹம்மது ரசூலுடைய நோக்கம் என்ன? நோக்கம் என்ன தெரியணும். என்ன நோக்கம்? இணை வைப்பிலிருந்து மக்களை பாதுகாப்பது. முஹம்மது ரசூலுடைய சமூகத்தின் நோக்கம் என்ன? காசு சம்பாதிப்பதா? மனைவி மக்களோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு மூத்தா போறதா? நோக்கம் என்ன? குல் ஹாதிஹி சபீலி அதுஉ இலல்லாஹ், இது என்னுடைய பாதை நபியே சொல்லுங்கள், மூமின்களை செவிமடுத்து கேளுங்கள். குல் ஹாதிஹி சபீலி, இது என்னுடைய பாதை, அதுஉ இலல்லாஹ், இந்த பாதையில் இருந்து கொண்டு அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைப்பேன். அலா பஸீரா, தெளிவான சிந்தனை, கருத்துக்கள், அழகிய மொழிகள், குணங்கள், பஸீரத்தை கொண்டு யாரெல்லாம் அழைப்போம்? அன அன நானும், யாரெல்லாம் உலமாக்களோ அவர்களும், யாரெல்லாம் குத்துபா பிரசங்கம் செய்கிறார்களோ அவர்களும், யாரெல்லாம் தலைப்பாகை அணிந்து ஜிப்பா அணிந்திருக்கிறார்களோ அவர்களும், அப்படியா? அன வமன் இத்தபஅனி, என்னை யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ அவர்களும். உட்கார்ந்திருக்கக்கூடிய எல்லோருடைய உள்ளத்தையும் கை வைத்து கேட்கிறேன், நீங்கள் முஹம்மது ரசூலை பின்பற்றவில்லையா? எங்கே இணை வைப்பை விட்டு பாதுகாத்தீர்கள்? யாரை இணை வைப்பிலிருந்து பாதுகாத்தீர்கள்? உங்களுக்கு தெரிந்த இஸ்லாமை அறியாத ஒரு முஸ்லிமை நீங்கள் பாதுகாக்க மறந்துவிட்டால், அவன் அதே நிலையில் மரணித்தால் எங்கே செல்வான்? எங்கே செல்வான்? எங்கே செல்வான்? எனக்கு தெரியணும். எங்கே செல்லுவான்? நரகம். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யூத சிறுவனுடைய வீட்டுக்கு செல்லுகிறார்கள். தனக்கு வேலையாளாக வேலை பார்த்த அவனுடைய தலைமாட்டின் அருகிலே அமர்கிறார்கள். யூத சிறுவன், சிறுவா அஸ்லிம், இஸ்லாமை ஏற்றுக்கொள். அந்த சிறுவன் தந்தையை பார்த்தான். யூதன் தந்தை அத்தி அபுல் காசிம். அந்த யூதனுடைய அந்த பிள்ளையுடைய தந்தை சொன்னார், யூதன் சொன்னார், அத்தி அபுல் காசிம், காசிமுடைய தந்தைக்கு கட்டுப்படு, முஹம்மது ரசூலுக்கு கட்டுப்படு, அஸ்லிம். சிறுவர் மரணப்படுக்கை. அந்த குழந்தை ஷஹாதத்தை மொழிகிறது. முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டை விட்டு வெளியே வந்தார்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்கதஹு மினன் நார். தங்கத்தால் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் உங்கள் வீடுகளில், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்கதஹு மினன் நார். ஒரு உயிரை நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்து விட்டேன், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். யார் முஹம்மது ரசூலை பின்பற்றுவது? முஹம்மது ரசூல் விட்டு சென்ற கடமையை யார் செய்வது? மிம்பரில் குத்துபா செய்பவர்களா? 7 வருடம் 10 வருடம் மதீனாவிலும் அல்லது அது போன்ற நகரங்களிலும் படித்தவர்களா? அவர்கள் மார்க்கத்தின் துறையில் ஆராய்ந்து அவர்களுடைய பணியை தொடர்வார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தை வளர்ப்பது, நரகத்திலிருந்து மக்களை பாதுகாப்பது இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் தலையான கடமை. இந்த கடமையை நிறைவேற்ற மறந்தால் நாளை மறுமையில் ரப்பு கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லாமல் உங்களுடைய பாதங்களை நகர்த்த முடியாது. இரண்டாவது, இணை வைப்பவர்களுக்கு பிறகு தங்களுடைய இருப்பிடத்தை நரகத்திலே ஆக்கிக் கொள்பவர்கள் யார்? ஃபீ ஜன்னாத்தி யதசாஅலூன் அனில் முஜ்ரிமீன் மா சலககும் ஃபீ சகர். செவிமடுத்து கேளுங்கள் மூமின்களே, மிகப்பெரிய எச்சரிக்கை அல்லாஹ்வின் புறத்திலிருந்து விடப்படுகிறது. சொர்க்கவாதிகள் நரகவாதிகளை சக்கர் என்று நரகத்திலே வேதனை அடையக்கூடிய மனிதர்களை பார்த்து கேட்பார்கள், மா சலககும் ஃபீ சக்கர், சக்கர் என்ற நரகத்தில் உங்களை சேர்த்த அமல் எது?
இணை வைத்தோம் என்று சொல்லுவார்களா? இல்லை. அல்லாஹ்வை மறுத்து நாத்திகராக வாழ்ந்தோம் என்று சொல்லுவார்களா? இல்லை. என்ன சொல்லுவார்கள் தெரியுமா? காலு லன்னக்கும் மினல் முஸல்லீன், நாங்கள் தொழுகையாளிகளாக இல்லை. அல்லாஹ் அக்பர். நாங்கள் தொழுகையாளிகளாக இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொழுகையை தவற விடுபவன் நாளை மறுமையில் காரூனோடு, ஃபிர்அவுனோடு, ஹாமானோடு, உபை இப்னு கலஃபோடு எழுப்பப்படுவான். காரூனோடும் ஹாமானோடும் ஃபிர்அவுனோடும் உபை இப்னு கலஃபோடும் எழுப்பப்படுபவன் சொர்க்கம் செல்லுவானா? சொர்க்கம் செல்லுவானா? ஃபகலஃப மின் பஅதிஹிம் கல்ஃபுன் அதாஉ ஸலாஹ் வத்தபஉ ஷஹவாத் ஃபஸௌஃப யல்கௌன கய்யா. பின்னால் வரக்கூடிய மக்கள் தொழுகையை பாழாக்குவார்கள், மனோ இச்சைகளை பின்பற்றுவார்கள், அவர்களை கையா என்ற இடத்தை அல்லாஹ் சங்கமிக்க வைப்பான். இரண்டு அர்த்தங்களை பார்க்க வேண்டியிருக்கிறது. தொழுகையை பாழாக்குபவன் யார்? கையா என்றால் என்ன? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், தொழுகையை பாழாக்குதல் என்றால் தொழுகையை விடுவது கிடையாது. அஹ்ஹரு ஸலாத அன் வக்திஹா, தொழுகையை அதனுடைய நேரத்தை தவற விடுவது, தொழுகையை அதனுடைய நேரத்தை தவறி தொழுவது. கையா என்றால் இப்னு அப்பாஸ் சொன்னார்கள் ரலியல்லாஹு அன்ஹுமா, அல் கையா என்றால் நரகவாதிகளுடைய சீலும் சலமும் ஆறாக ஓடக்கூடிய நரகத்தின் ஓடை அது. இங்க யாரை எல்லாம் எழுப்புவார்? தொழுகையை பாழாக்கியவர்களை. தொழுகையை பாழாக்கியவர்கள் யார்? தொழுகையை அதனுடைய நேரத்தில் தொழாதவர்களை. அல்லாஹு அக்பர். ஃபஜ்ரை தொழாமல் உறங்குபவர்களே, இந்த நரகத்துடைய அழைப்பு உங்களுக்கு கேட்கவில்லையா? தொழுகையை தவறவிட்டு உலகத்தின் அலுவல்களில் தங்களுடைய நேரங்களை செலவழிப்பவர்களே, இந்த அலுவல்களும் நீங்கள் சேகரிக்கக்கூடிய செல்வங்களும் உங்களை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்பதை அறியவில்லையா? தாரிக்கு ஸலாத். முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு பிரியும் பொழுது இந்த சமூகத்திற்கு செய்த மிக முக்கியமான அறிவுரை அஸ்ஸலாத், அஸ்ஸலாத், தொழுகை, தொழுகை. உயிர் பிரியும் நேரத்தில் கூட இந்த உம்மத்தின் தலைவர் இரண்டு பேரை அழைத்து இரண்டு பேருடைய தோள் புஜத்தில் தன்னுடைய கரத்தை போட்டு காலை பூமியில் தன்னுடைய கால் பூமியில் தரதரவனை இழுக்கும் அளவிற்கு சென்று அபூபக்கருக்கு பின்னால் உட்கார்ந்து தொழுகையை நிறைவேற்றிய முஹம்மது ரசூலை பின்பற்றக்கூடிய சமூகமே, எங்கே செல்கிறாய்? எங்கே செல்கிறாய்? அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்ற அழைப்பை கேட்டதற்கு பிறகு எங்கே செல்கிறாய்?
அந்த அழைப்புடைய அர்த்தம் என்ன? அழைப்புடைய அர்த்தம் என்ன? அல்லாஹ் மிக, அல்லாஹ் மிக, சொல்லுங்கள். ஐயோ, அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன். வேலையை உட்கார்ந்து பார்த்துக் கொண்டிருப்பான். உலகத்தின் தலைவர்களுடைய மீட்டிங்கில் உட்கார்ந்து கொண்டிருப்பான். அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று அழைப்பு கொடுக்கப்படும். இவன் சொல்லுவான், இவர்கள் தான் எனக்கு மிகப்பெரியவர்கள், அந்த அழைப்பை பின்னால் பார்த்துக் கொள்கிறேன், இந்த அழைப்பை முதலில் முடிக்கிறேன் என்று. நீ அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தையை புறக்கணிக்கவில்லை, ரப்பை புறக்கணிக்கிறாய், அல்லாஹுவை புறக்கணிக்கிறாய், அல்லாஹ்வின் மகத்துவத்தை புறக்கணிக்கிறாய். உனக்கு அல்லாஹுவை விட, அல்லாஹுவின் மதிப்பை விட, அல்லாஹ்வின் கண்ணியத்தை விட உனக்கு முன்னால் அமர்ந்திருப்பவர்களும் உன்னுடைய அலுவல்களும் உன் குடும்பமும் உன் சுற்றுலாவும் உன் திருமண நிகழ்ச்சியும் உனக்கு பெரிதாக இருந்தால் அதில் உன் வாழ்வை செலவழி. அல்லாஹுவை மறந்துவிடு. நாளை மறுமையில் அல்லாஹ் உன்னை மறந்து விடுவான். அல்லாஹ் பாதுகாப்பானா. தொழுகை விடுவது நரகத்திலே சேர்க்கக்கூடிய மிக முக்கியமான காரியம். மூன்றாவது நரகத்திலே சேரக்கூடிய கூட்டம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா மஅஷரன் நிசா, யா மஅஷரன் நிசா, பெண்களே, தஸத்தக்ன வ அக்ஸிர்ன இஸ்திக்ஃபார், அல்லாஹ்வுடைய பாதையில் தர்மத்தை கொடுத்துக் கொண்டே இருங்கள், பாவ மன்னிப்பை அல்லாஹ்விடத்திலே தேடிக்கொண்டே இருங்கள். ஏன்? ஃபைன்னி ரஅய்துகுன்ன அக்ஸர அஹ்லின் நார், நரகத்திலே உங்களைத்தான் நான் அதிகமாக பார்த்தேன். அல்லாஹு அக்பர். கேட்டவுடன் சஹாபி பெண்கள் அழுதார்கள். ஏன் அல்லாஹ்வுடைய தூதரே, அக்ஸர அஹ்லின் நார் துக்ஸிர்னல் லஅன், அதிகமாக சாபமிடுவீர்கள், வ தக்ஃபுர்னல் அஷீர், கணவனுக்கு மாறுபட்டு நடப்பீர்கள் என்று பாருங்கள். இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய முசீபத், சமூகத்துடைய இழிவு, சமூகத்துடைய கேவலம், முஸ்லிம் பெண்களுடைய நிலைமைகள் நாளுக்கு நாள் நாசமடைவதைத்தான் பார்க்கிறோம். இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. கணவனுக்கு துரோகம் செய்யக்கூடிய பெண்கள் எத்துணை பேர்? கணவன் அல்லாத அந்நிய ஆண்களோடு பேசி பழகக்கூடிய பெண்கள் எத்துணை பேர்? கணவனுடைய அழகல்லாத வேறு அழகை ரசிக்கக்கூடிய பெண்கள் எத்துணை பேர்? அது நேர்ல பார்த்தாலும் சரி, டிவியில பார்த்தாலும் சரி, எதுல பார்த்தாலும் சரி, டிவியில பார்த்தாலும் சரி, ரோஷம், மானம் இதுவெல்லாம் இழந்த சமூகம் இப்போது என்னவென்றால், ஒரு மனைவி தனக்கு முன்னால் உட்கார்ந்து ஒரு அந்நிய ஆணை பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறாள், அதையும் பார்த்து தன் மனைவியை அனுமதிக்கிறான் என்றால் ஒரு ஆண்.
இதை விட என்ன நஷ்டம் இருக்க முடியும் இந்த சமூகத்திற்கு? கணவனுக்கு மாறு செய்வீர்கள். கணவன் அல்லாதவர் மீது உங்களுடைய பார்வை விழுந்தால், உங்களுடைய பேச்சு விழுந்தால், உங்களுடைய உள்ளம் அதில் நோய்பட்டால், கணவனுடைய பொருத்தம் இல்லாமல் மரணித்தால் நரகத்தை தவிர அல்லாஹ் எதையும் கூலியாக கொடுக்க மாட்டான். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அதோடு சேர்த்து வேறு ஒன்றையும் சொன்னார்கள், சின்ஃபானி மின் அஹ்லின் நார் லம் அரஹுமா. இரண்டு கூட்டத்தார்கள் நரகவாதிகள், அந்த இருவரையும் நான் பார்த்ததில்லை இந்த உலகத்தில். அதில் ஒரு கூட்டம் நிசாஉன் காசியாத்துன் ஆரியாத், பெண்கள் ஆடை அணிந்திருப்பார்கள், ஆனால் நிர்வாணமாக இருப்பார்கள். பிறரையும் தன் பக்கம் சாய்ப்பார்கள், தானும் பிறர் பக்கம் சாய்வார்கள். அல்லாஹு அக்பர். என்ன அர்த்தம்? ஹிஜாபை கடைபிடிக்க மாட்டாள். எந்த ஹிஜாபை? குர்ஆன் சுன்னா சொல்லக்கூடிய ஹிஜாபை. எது ஹிஜாப் அல்ல? அலங்காரங்களும் இறுக்கமான ஆடைகளும் லேசான துணிகளும் தங்களுடைய சேலைகளுக்கு மேலோ தங்களுடைய ஆடைகளுக்கு மேலோ அணியக்கூடிய கருப்பு அழகுள்ள பட்டுப்புடவை தோற்று போகும் அளவிற்கு அழகும் கவர்ச்சியும் இறுக்கமும் நெருக்கமும் உள்ள ஆடை அல்ல ஹிஜாப். இந்த ஹிஜாபை அணிந்திருந்தால் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், காது கொடுத்து கேளுங்கள், உங்களுடைய ஹிஜாப் நெருக்கமானதாகவோ லேசானதாகவோ அழகுள்ளதாகவோ பிறருடைய பார்வையை இழுக்கும் முறையிலோ இருந்தால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த பெண்கள் சொர்க்கம் நுழைய முடியாது. சொர்க்கத்துடைய நறுமணத்தை கூட இன்ன இன்ன தூரத்தில் இருந்துதான் நுகர முடியும் என்று. ஹிஜாப் தன்னுடைய பெண்ணின் அழகை மறைக்கக்கூடியது, ஆண்களின் பார்வை தன் மீது விழுவதை விட்டு தடுக்கக்கூடியது. இன்னைக்கு நம்ம முஸ்லிம் பெண்கள் அணியக்கூடிய ஹிஜாபை போட்டாதான் அவங்க பக்கம் பார்வை திரும்பும். இல்ல மஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்த சாலிஹான மூமினான பெண்களை தவிர எத்துணை பெண்கள் இந்த பயான்ல வந்த பெண்களை கூட அவங்கவுங்க கணவன்மார்கள் கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, உங்களுடைய பெண்களுடைய ஹிஜாப் இந்த மூணு ஷரத்தை விட்டு விலகி இருக்கான்னு சொல்லி. அல்லது நீங்க ஊர்களுக்கு போகும் பொழுது இந்த ஷாப்புகளுக்கு போய் எடுத்துட்டு போற ஹிஜாப் இந்த மூணை விட்டு விலகி இருக்கான்னு சொல்லி உங்களுடைய பெண்களை நரகத்தின் பெண்களாக மாற்றுகிறீர்களா? உங்களுடைய பெண்கள் ஆடை அணிந்திருந்தும் அல்லாஹ்வின் பார்வைக்கு முன்னால் நிர்வாணமாக மாற்றுகிறீர்களா? அல்லாஹ் பாதுகாப்பானாக நம்முடைய முஸ்லிம் பெண்களை. அடுத்து நரகத்திலே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கூட்டம் மதுவை குடிக்கக்கூடியவர்கள், போதை வஸ்துக்களை உட்கொள்ளக்கூடியவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹசனுடைய தரத்தில் பதியக்கூடிய ஹதீஸ், யார் மதுவை சாப்பிடுகிறானோ போதையை உட்கொள்கிறானோ அவனுடைய 40 நாட்களுடைய தொழுகையை அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான்.
அதற்கு பிறகு மீண்டும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை கேட்கிறான். அல்லாஹ் மன்னிக்கிறான். மறுபடியும் மது குடிக்கிறான். 40 நாட்களுடைய தொழுகையை அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான். மூன்றாவது முறையும் பாவ மன்னிப்பு கேட்கிறான். மறுபடியும் மதுவின் பக்கம் திரும்புகிறான். அவனுடைய 40 நாட்களுடைய தொழுகையை அங்கீகரிக்க மாட்டான். மூன்று வாய்ப்பு தான். நான்காவது முறை அவன் மது குடித்தால் وَكَانَ حَقًّا عَلَى اللَّهِ أَن يُسْقِيَهُ مِنْ عَيْنِ خَبَالٍ. ஐனி ஹபால் என்ற பானத்தை அவனுக்கு மறுமையில் கொடுப்பதை அல்லாஹ் தன் மீது கடமையாக்கிக் கொள்கிறான். என்ன அது அல்லாஹ்வுடைய தூதரே? சதீது அஹ்லின் நார், நரகவாதிகளுடைய சீலும் சலமும். அதை அல்லாஹ் கொடுப்பதை தன் மீது கடமையாக்கிக் கொள்கிறான். அடுத்து நரகத்திலே இருக்கக்கூடிய கூட்டம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜுடைய பயணத்தின் பொழுது செல்லும் பொழுது சொன்னார்கள், நான் பார்த்தேன் சில மனிதர்களை நரகத்தின் நெருப்பாலான கத்திரிக்கோள்களால் தங்களுடைய உதடுகளை வெட்டிக் கொண்டிருந்தார்கள் அவர்கள். நான் கேட்டேன், யார் இவர்கள்? ஹாஉலாஇ குதபாஉ உம்மதிக், உம்மத்துடைய கத்தீபுகள், உம்மத்துடைய பேச்சாளர்கள். ஏன் இவர்களுக்கு இந்த நிலைமை? மக்களுக்கு நன்மையை ஏவினார்கள், தீமையை தடுத்தார்கள். ஆனால் அவர்கள் தங்களை மறந்து விட்டார்கள், நன்மையை ஏவியதிலும் தீமையை தடுப்பதிலும். அடுத்த நரகத்திலே உள்ள கூட்டம் குடல்களை கையில் சுமந்து கொண்டு செக்கை மாடு சுற்றுவது போல சுற்றிக் கொண்டிருப்பார்கள். யார் இவர்கள் ஜிப்ரீல் அவர்களே? இவர்கள்தான் யஅகுலூன லுஹூமன் நாஸ், மக்களுடைய மாமிசங்களை சாப்பிட்டவர்கள். என்ன சொல்கிறார்கள்? மக்களை பற்றி புறம் பேசியவர்கள், அவன் இல்லாத நேரத்தில் அவன் செய்ததை சொன்னவர்கள். அல்லாஹ் அக்பர். கண்ணியத்துக்குரியவர்களை, இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நரகவாதிகளுடைய வேதனையை எமக்கு அடுக்கி கூறிக்கொண்டே இருந்தார்கள். இறுதி கட்டத்திற்கு நகர்வோம். இவ்வளவு பெரிய வேதனையை, இவ்வளவு கொடிய நரக நெருப்பை, இவ்வளவு வேதனையில் உச்சத்தின் தொட்ட இந்த நரக நெருப்பை தாங்கிக் கொள்ள தயாராக இருக்கிறீர்களா? இதை சகித்துக் கொள்ள தயாராக இருக்கிறீர்களா? இதை அங்கீகரிக்க தயாராக இருக்கிறீர்களா? இதில் நுழைய தயாராக இருக்கிறீர்களா? உங்களுக்கு தெரியுமா கேவலம் என்ன தெரியுமா? நஷ்டம் என்ன தெரியுமா? தோல்வி என்ன தெரியுமா? நரகத்துடைய ஜுவாலையின் காற்றை மறுமையில் சுவைத்தாலே அவனை விட இந்த பூமியில் நஷ்டவாளி யாரும் கிடையாது. அல்லாஹ் கேட்கிறான், மூமின்களே, இதையெல்லாம் செவிமடுத்தவர்களே, ஃபமா அஸ்பரஹும் அலன்னார், ஃபமா அஸ்பரஹும் அலன் நார். நரக நெருப்பை எப்படி சகித்துக் கொள்வீர்கள்? நரக நெருப்பை எப்படி சகித்துக் கொள்வீர்கள்? ஆனால் மூமின்களே, அல்லாஹ்வின் அருளின் மீது ஆதரவு வையுங்கள். நரக நெருப்பிலிருந்து உங்களை பாதுகாக்கக்கூடிய மிக மிக இரண்டு முக்கியமான ஆயுதங்கள் அல் ஹௌஃபு வல் ஹுப்பு. அல் ஹௌஃபு வல் ஹுப்பு. அல்லாஹ்வின் அச்சம், அல்லாஹ்வின் பயம் உங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் அழித்து சொர்க்கத்தில் உங்களை சேர்த்துவிடும். உதாரணம், ஒரு மனிதன் இறக்கும் பொழுது தன்னுடைய பிள்ளைகளை அழைத்தார். முன்னாள் சமூகத்தில் அழைத்து கூறினான், என் பிள்ளைகளை, உலகத்திலே என்னை விட பாவங்களை அதிகமாக சுமந்தவன் யாரும் இல்லை. நான் இறந்து விட்டால் என்னை எரித்து பாதி சாம்பலை காற்றிலும் பாதி சாம்பலை கடலிலும் கரைத்து விடுங்கள். என்னை அல்லாஹ் ஒன்று கூட்ட மாட்டான். அப்படியே பிள்ளைகளும் அவன் இறந்ததற்கு பிறகு தந்தையுடைய வசியத்தை கேட்டு அவனை எரித்து சாம்பலாக்கி பாதியை காற்றிலும் பாதியை கடலிலும் கலந்து விட்டார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சாம்பலை ஒன்று கூட்டினான். அவனை பார்த்து கேட்டான், ஏன் செய்தாய்? ஏன் செய்தாய்? சாதாரண பாவம் அல்ல. அல்லாஹ் என்னை எழுப்புவான், எழுப்பி தண்டனையை கொடுப்பான் என்று சந்தேகிப்பது குஃபர். அவ்வளவு பெரிய பாவத்தின் எல்லையை ஏன் தொட்டாய்? அவன் சொல்லக்கூடிய ஒரே பதில், ஹஷ்யத்துக யா ரப், மகாஃபத்துக யா ரப், உன் பயம் யா அல்லாஹ், உன் அச்சம் யா அல்லாஹ். அல்லாஹ் சொல்லுவான், உன்னை மன்னித்து விட்டேன், சென்றுவிட. அல்லாஹு அக்பர். அல்லாஹுவின் நேசம், அல்லாஹுவின் நேசம். அல்லாஹ் அவனை நேசிக்கக்கூடியவர்களை நேசிக்கிறான். அல்லாஹ் தான் நேசித்தவரை ஒருபோதும் அல்லாஹ் நரகத்தில் வீச மாட்டான். தன்னை நேசித்தவரை அல்லாஹ் ஒருபோதும் நரகத்திலே வீச மாட்டான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் ஒரு பெண் வருகிறாள். அல்லாஹ்வுடைய தூதரை, என் குழந்தையை தொலைத்து விட்டேன், கண்டுபிடித்து தாருங்கள். காணாமல் போய் கிடைத்த குழந்தை அந்த பெண் கரத்திற்கு கொடுக்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், அத்துரவுன ஹாதிஹி தாரிஹத்தன் வலதஹா ஃபின்னார், இந்த குழந்தையை இந்த தாய் இந்த நேரத்திலே நெருப்பில் வீசுவாளா? சஹாபாக்கள் சொன்னார்கள், எப்படி யா அல்லாஹ், எப்படி அல்லாஹ்வுடைய தூதரை நெருப்பில் வீசுவாள்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லல்லாஹு அர்ஹமு பிஇபாதிஹி மின் ஹாதிஹி பிவலதிஹா. அல்லாஹ் தன் அடியாரின் மீது இந்த தாய் கொண்டுள்ள இரக்கத்தை விட இரக்கமுடையவன். சுப்ஹானல்லாஹ். அப்படி என்றால் அல்லாஹ் எப்படி நரகத்திலே வீசுவான்? கண்ணியத்துக்குரிய நண்பு சகோதரர்களே, அல்லாஹ்வின் அருளை புரிந்து கொண்டு இந்த இடத்திலிருந்து நாம் கலைந்து செல்லுவோம். நரகத்திலிருந்து கடைசியாக வெளியே வரக்கூடிய மனிதன் நரகத்தின் ஜுவாலையில், நரகத்தின் நெருப்பில் தன் வாழ்நாள் முழுவதையும் கழித்துக் கொண்டிருக்கும் மனிதன் அல்லாஹுவை அழைப்பான். யா அல்லாஹ், இங்கே பார், என்னை சுற்றி எந்த மூமினும் இல்லை, எல்லாம் காபிர்கள் முஷ்ரிக்குகள் தான். என்னை நரகத்துடைய ஓரத்தில் கொண்டு போய் வையா அல்லாஹ், அது போதும், அதற்கு மேல் எதையும் கேட்க மாட்டேன். அல்லாஹ் சொல்லுவான், செய்கிறேன், அதற்கு மேல் என்னிடத்திலே எதையும் கேட்கக்கூடாது, வாக்கு கொடு, உன் கண்ணியத்தின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், அதற்கு மேல் எதையும் கேட்க மாட்டேன். நரகத்துடைய ஓரம் சாதாரணமானதல்ல. நரகத்துடைய ஓரத்தில் வைக்கக்கூடிய மனிதனுக்கு நரகத்தின் இரண்டு செருப்புகள் அணிவிக்கப்படும், அவனுடைய மூளை கொதித்து ஓடும். குறைந்தபட்ச நரகத்தின் தண்டனை அது. சிறிது நாள் கழியும், யா அல்லாஹ், நரகத்தில் ஓரத்தில் என்னை வைத்து விட்டாய், கொஞ்சம் நரகத்தை விட்டு வெளியே வைத்து விடு யா அல்லாஹ், அதற்கு மேல் எதையும் உன்னிடத்திலே கேட்க மாட்டேன். அல்லாஹ் சொல்லுவான், கேட்க மாட்டேன் எதையும் இதற்கு மேல் என்று சொன்னாயே, யா அல்லாஹ், இதற்கு மேல் எதையும் கேட்க மாட்டேன், என்னை நரகத்திலிருந்து வெளியாக்கி வைத்து விடு, அது போதும். அல்லாஹ் சொல்லுவான், இதற்கு மேல் எதையும் கேட்க மாட்டேன், சத்தியம் கொடு, உன் கண்ணியத்தின் மீது சத்தியம் இடுகிறேன், இதற்கு மேல் எதையும் கேட்க மாட்டேன். நரகத்திலிருந்து வெளியே வைக்கப்படுவான். அல்லாஹு அக்பர். ஜுவாலைகள் இல்லாமல் நரகத்துடைய வேதனையிலிருந்து விடுவிக்கப்படுவான். நரகத்தின் கடைசி தரமுடைய மனிதன் அவன். அவனுக்கு மேல் நரகத்திலே மூமின்கள் கிடையாது. அவனுக்கு முன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மரத்தை கொண்டு வருவான். யா அல்லாஹ், அதோ அந்த மரத்தின் நிழல், அங்கே செல்கிறேன் யா அல்லாஹ், எதையும் கேட்க மாட்டேன் என்று சொன்னாயே யா அல்லாஹ், இதற்கு மேல் எதையும் கேட்க மாட்டேன், எனக்கு அந்த மரத்தின் நிழலை கொடு யா அல்லாஹ், ஓய்வெடுத்துக் கொள்கிறேன். இவ்வளவு காலம் ஜுவாலையிலும் இந்த சலத்திலும் இந்த சீலிலும் நரகத்தின் நெருப்பிலும் வெந்து விட்டேன் யா அல்லாஹ். அல்லாஹ் சொல்லுவான், இதை கொடுக்கிறேன், இதற்கு மேல் எதையும் கேட்கக்கூடாது. முதல் மரத்தில் செல்லுவான், இரண்டாவது மரம் அவனுக்கு முன்னால் உருவாகும். நான் இந்த நிகழ்வை கூற வந்ததன் காரணம், அந்த இரண்டாவது மரத்தை தோற்றுவிப்பவன் யார்? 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 வாக்கு வாங்கியவன் யார்? அல்லாஹ். இரண்டாவது மரத்தை தோற்றுவித்தவன் யார்? யார்? அல்லாஹ். ஏன் இரண்டாவது மரத்தை தோற்றுவித்தான்? இவனை அல்லாஹ் சொர்க்கத்தில் அழைத்து செல்ல அல்லாஹ் ஆசைப்படுகிறான். அல்லாஹ் அக்பர். இரண்டாவது மரம் சொர்க்கம் அவன் கண்களுக்கு முன்னால். யா அல்லாஹ், உள்ளே நுழைகிறேன். சரி, உள்ளே செல். சென்று பார்ப்பான், எல்லா இடங்களும் எல்லோருக்கும் சொந்தமாக இருக்கும். திரும்பி வருவான், யா அல்லாஹ், சொர்க்கத்தில் நுழையச் சொன்னாய், ஆனால் எதுவும் எனக்கு சொந்தமாக இல்லையே. ஆசை வை அடியானே, ஆசை வைத்து விட்டேன். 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 எத்தனை முறை? எத்தனை முறை? 5 முறை. 5 முறை ஆசை வைத்ததற்கு பிறகு அல்லாஹ் சொல்லுவான், நீ விரும்பிய அந்த 5 முறையும் நீ உலகத்தில் வாழ்ந்து வந்தாயே, அந்த உலகத்தை போன்ற 10 மடங்கு பெரிய உலகமும் உனக்கு உண்டு செல்.
ஒரு நிமிடம் நின்று சொல்லுவான், யா அல்லாஹ், சாதாரண அடிமை என்பதால் கேலி செய்கிறாயா என்னை? அல்லாஹ் சொல்லுவான், கேலி செய்வது என் குணமல்ல, நான் நாடியதை செய்வேன், செல் உள்ளே. உள்ளே சென்று பார்ப்பான், உலகத்தில் அல்லாஹ் கொடுத்த உலகத்தை விட 10 மடங்கு பெரிய உலகத்தை நரகத்திலிருந்து இறுதியாக வெளியே செல்பவன் பெற்றுக் கொள்ளுவான். அவன் சொல்லுவான், சொர்க்கத்தில் அல்லாஹ் எனக்கு கொடுத்ததை போன்று யாருக்கும் கொடுக்கவில்லை. நரகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள், நரகத்தை பயந்து கொள்ளுங்கள். அல்லாஹ்வின் அச்சத்தோடு நரகத்தை பயந்து இந்த பூமியில் வாழுங்கள். நபிமார்கள் பயந்த உலகம் அது, நபிமார்கள் கலங்கிய உலகம் அது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள், வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன் யௌம லா யன்ஃபஉ மாலுன் வலா பனூன் இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம். யா அல்லாஹ், மறுமையில் என்னை கேவலப்படுத்தி விடாதே யா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்நாளில் தொழுத எந்த தொழுகையிலும் இந்த பிரார்த்தனையை இணைக்காமல் தன்னுடைய தொழுகையை முடிக்கவில்லை. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபி ஜஹன்னம். யா அல்லாஹ், நரகத்துடைய வேதனையை விட்டு என்னை பாதுகாத்து விடு என்று. மூமின்களை பார்த்து அல்லாஹ் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீகும் நாரா. ஈமான் கொண்டவர்களே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரக நெருப்பிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.